Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். மதுரை மகன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். இங்கே பெண்களுக்கு பிரத்யேகமான எல்லா வகையான கலெக்ஷன்ஸும் ஒரே இடத்துல நீங்கள் வாங்கிக்கலாம். குர்த்திஸ் வேணுமா, சுடிதார்ஸ் வேணுமா, லெஹங்காஸ் வேணுமா, சாரீஸ் வேணுமா, நைட்டிஸ் வேணுமா, இன்னர்வேர் வேணுமா, எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் கீழே இருக்கக்கூடிய ஃப்ளோரில் தான் நிற்கிறேன். ஸோ இந்த கடையில் வந்து நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த தீபாவளிக்கு ரொம்ப உங்களை கலக்கலாக கிராண்டாக காட்டக்கூடிய கிராண்ட் ஒர்க் சாரீ லைட் வெயிட்டில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக எம்ப்ராய்டரி வந்திருக்கு இந்த சாரீ கலெக்ஷன்ஸுக்கு. இப்போ இந்த தீபாவளிக்கு இது ரொம்ப ட்ரெண்டிங்காக இறக்கியிருக்காங்க. 2855 ரூபாய் இருக்கக்கூடிய இந்த சாரீ கலெக்ஷன். இந்த தீபாவளிக்கு நான் 2000 ரூபாய் 3000 ரூபாய் ரேஞ்சஸில் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னா இந்த மாதிரியான ஒர்க் சாரீஸ் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அழகான சிந்தாமணி ப்ளூ, க்ரீன், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி செரி ரெட், ஒரு மாதிரி மெரூன் மாதிரி இருக்குங்க. இது வந்து ஒரு மயில் கழுத்து ப்ளூ. ஸோ இந்த 4 கலர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காட்டுங்கண்ணே ஒவ்வொன்றா. ஸோ ஃபர்ஸ்ட் அழகான சிந்தாமணி ப்ளூ பார்க்கலாம். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா அந்த எம்ப்ராய்டரி கொடுத்து அதில் வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட்டாக இருக்குது. இது முந்தான. ஸோ செம்ம கிராண்டாக இருக்குது பாருங்கள். சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் கட்டணும் அப்படின்னா செம்ம கிராண்டாக இருப்பீங்க. பாட்டம் ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வந்திருக்கு. எம்ப்ராய்டரி கொடுத்து அதில் ஒர்க் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. இது என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா சமிக்கி ஒர்க் கிடையாதுங்க, ஸ்டோன் ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. இதுதாங்க ப்ளவுஸு. ப்ளவுஸில் அழகாக இந்த மாதிரி ஒர்க் மாடல் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே. ஸோ முதுகுக்கும் கைக்கும் ரொம்ப அழகாக ஒர்க் மாடல் வந்துடுது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கலர் பார்த்துட்டோம். அடுத்த சாரீ பார்க்கலாம். நல்லா டார்க் க்ரீனில். ஸோ இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து முந்தான. ஓகே. சாரீ பாட்டம் ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். இது வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸ் முதுகுக்கும் கைக்கும் இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ரொம்ப அழகான ஒரு ஒர்க் சாரீ கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதே வந்து ஒரு வெல்வெட் துணி அப்படின்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா என்ன துணினா இது ஜிம்மி ஜூஸ் மெட்டீரியல். அதனால உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும். அடுத்த அழகான ஒரு மெரூன் கலர் நம்ம பார்த்து, இது வந்து பிங்க்குங்க, மெரூன் கிடையாது, நல்லா ராணி பிங்க்கு. சூப்பராக கலருக்காகவே எடுக்கலாம். ஓகேண்ணா. ஓகே, நல்லா கிராண்ட் லுக்கிங் சாரீ கலெக்ஷன். இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணா. அடுத்து ரொம்ப அழகான மயில் கழுத்து கலர் பார்க்கலாம்.
ஸோ என்னோடய ஃபேவரட் இந்த வீடியோவில் இந்த கலர் தான். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது ஏதாச்சும் உங்களுக்கு சாரீ பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் எப்படி புக் பண்ணுறது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் மஹன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும். அவங்க காண்டாக்ட் நம்பர் எடுத்து இந்த சாரீ இமேஜ் சரியாக தெரியுற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அவங்களுக்கு அனுப்பிவிடுங்க. அந்த சாரீ அங்கே அவைலபிளாக இருக்கான்னு அவங்க உங்களுக்கு என்கொயரி பண்ணி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அங்கே அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா ஆன்லைனில் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஜிபே, கூகுள் பே, ஃபோன்பே இது பண்ணாலும் உங்களோட அட்ரஸ்க்கு அந்த சாரீ கலெக்ஷன்ஸாக சென்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் ப்ராசஸ். நீங்கள் மதுரை மக்களாக இருந்தீங்கன்னா நேராக போங்க, சாரீ கலெக்ஷன்ஸாக டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வாங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லுங்கள். பாய்.